சமுத்திர ஸ்நானம் செய்துவிட்டு அங்கேயே ஆடைகளை அவிழ்த்து விட வேண்டும் என்று, அவிழ்த்து அங்கேயே போட்டு விட வேண்டும் என்று சொல்லி எங்கேயும் சாஸ்திரமானது சொல்லவே இல்லை. இது போக சாஸ்திரம் மேலும் எப்படி வலியுறுத்துகிறதுன்னு சொன்னா, அது போன்ற ஒரு புண்ணிய தீர்த்தங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் சொல்றது. நம்ம போட்டுன்னு இருக்கிற ஆடையை அங்கேயே களைஞ்சு போட்டுறதுங்கிறது முற்றிலும் ஒரு தவறான விஷயம்தான். அதுவும் இந்த காலத்துல இது எப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பழக்கத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, இது போன்ற புண்ணிய கஷேத்திரங்களிலே தோஷம் நீங்குவதற்காக ஒரு சில பரிகார பூஜைகளை செய்வார்கள். அப்படி பரிகார பூஜை செய்யும் பொழுது அந்த வாத்தியார் என்ன சொல்லியிருப்பார்னு சொல்லி பார்த்தோம்னா, உதாரணத்திற்கு ஒரு ராமேஸ்வரம் கடற்கரையில உட்கார்ந்துட்டு ஒரு சர்ப்பசாந்தி பூஜை பண்றானே வச்சுப்போமே, அந்த மணல்ல லிங்கம் பிடிச்சு அது மேல நாகத்தை கொண்டு வந்து வச்சு அதுக்கு பால் அபிஷேகம் எல்லா அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணி அதற்குரிய அந்த பூஜைகள் எல்லாம் செஞ்சு அந்த லிங்கத்தோட சேர்ந்து அந்த நாகத்தையும் சேர்த்து கொண்டு போய் சமுத்திரத்துல கரைச்சிட்டு அப்படியே ஸ்நானம் பண்ணிட்டு, நீங்க ஸ்நானம் பண்ணினா அந்த தோஷம் போறதுக்காக உங்களுடைய ஆடைகளையும் களைந்து போட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருப்பார். ஆனால் எப்படி சொன்னார்கள் சொன்னா, அந்த ஜலத்திலேயே போட சொல்லல, நல்லா ஸ்நானம் பண்ணிட்டு வந்து வெளியிலே வந்து நான் வேற ட்ரெஸ்ஸை மாத்திண்டு இந்த ஈரத்துணியை பிழிந்து அந்த துணி மேல் பணத்தினை வைத்து தானமாக கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காளே தவிர, இது எப்படி போச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா, வர வர இவர்களுடைய, அதாவது இந்த பக்தர்களினுடைய சோம்பேறித்தனம் தான் அதிகமாயிடுச்சுன்னே சொல்லலாம். இவர்களுக்கெல்லாம் என்னன்னா, போய் ஸ்நானம் பண்ணிட்டு வரும்பொழுது, சமுத்திர ஸ்நானம் செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, இந்த துணியில வந்து மணல்லாம் ஒட்டின்னு இருக்கும் நிறைய. அதை பிழிஞ்சு வீட்டுக்கு தூக்கிட்டு வரணுமா, அது ஈர துணியா வேற இருக்கும், ஈர துணி எப்படி வெயிட்லாம் தூக்கிட்டு வர்றதுங்கிற மாதிரி நினைச்சுண்டு அங்கேயே விட்டா போச்சுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துடுறா. இதை யாரு கேட்க போறா அப்படின்னு இவர்கள் நினைத்தால் கூட இது முற்றிலும் பாப செயல்தான். ஒரு புண்ணிய தீர்த்தத்தை அசுத்தம் செய்வதால் என்ன விதமான பலன் கிடைக்கும்னு சொன்னா, நம்ம போட்டுக்கொண்டிருக்கின்ற ஆடையானது ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவா இல்லையா, நம்முடைய அந்த தோலை பாதுகாக்கிறது. இந்த தோல் தான் நம்முடைய ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கிறது. இந்த மாதிரி ஒரு சமுத்திர தீர்த்தத்திலே அசுத்தம் செய்யும் பொழுது, அங்கேயே நாம் போட்டுக் கொண்டிருக்கின்ற, நாம் உடுத்தி கொண்டிருக்கின்ற ஆடையை விட்டு விடும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தோம்னா, நம்முடைய உடல்நிலை சர்வ நிச்சயமாக பாதிக்கப்படும். சரும நோயும் வந்து சேரும், உடல்நிலையும் பாதிப்பிற்கு உள்ளாகும்.